தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ஐந்து ஏக்கர் இருபது சென்ட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. நல்லா ரெட் சாயில் மண்ணு தான், தரமான சைட்டுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் இருக்குது. இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. இதில் வந்து பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. நம்ம அச்சரப்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குதுங்க. நல்லா தரமான சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கரில் வந்து தேக்கு மரம், செம்மரம் அதெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் மரம் இருக்குதுங்க. உங்களுக்கு அதெல்லாம் போயிட்டு ஃபுல் ஃபீல்டு பவுண்ட்ரி எல்லாமே காட்டுறேன். இது ஐந்து ஏக்கர் இருபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்குது. ஆலப்பாக்கம் அந்த ஊராட்சியில் தான் சைட் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து நல்ல ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. அருகாமையில் ஐம்பது மீட்டரில் வந்து நமக்கு ஏரி இருக்குது. அதனால் உங்களுக்கு போய்ட்டு ஃபீல்டு ஃபீல்டை வந்து ஃபுல்லாக தெளிவாகவே காட்டுறேங்க நான். இல்லை தேக்கு மரங்கள்லாம் கூட ஒரு இருபது முப்பது மரங்கள் இருக்குது. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபது எழுபது கிலோமீட்ரு வருங்க. மருவத்தூர் வந்து இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு வரும். அருமையான சைட்டுங்க. இதில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நல்ல ஒரு செங்கல் க செங்கல் கட்டட கிணறுங்க. இங்கே பாருங்கள், ரவுண்டு கிணறு. இதாங்க கிணறு. இந்த அஞ்சரை ஏக்கருக்கு வந்து இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. இந்த ஏரியாவில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஒரு ஆர்கானிக்கு விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க.
இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபீல்டை காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னே ஃபுல் டீட்டெயிலாம் நம்ம கேட்டு தான் வீடியோவில் வீடியோவை போடுவோம், அப்லோட் பண்ணுவோங்க. நம்ம சொத்துடைய விவரம் வந்து சுத்தமாக இருக்குதுங்க. அதனால் ஒன்றும் சொத்து பிரச்சனையில் வந்து வில்லங்கெல்லாம் எதுவும் கிடையாது. இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க. இந்த இடம் வந்து ஒரே ஸ்கொயர் வருது. இந்த தேக்கு மரம்லாம் நம்ம பவுண்ட்ரியில் தான் வருதுங்க. அந்த ஒரு ஏக்கரில் வந்து உங்களுக்கு தேக்கு மரம் செம்மரம்லாம் வச்சுருக்காங்க. அதை நோக்கி தான் போயின்னு இருக்கேன். மிஸ் பண்ணுறாதீங்க, அருமையான சைட்டுங்க. அந்த தேக்கு மரம் செம்மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு மரம் வச்சுருக்காங்க. ஒரு ஐநூறு மரம் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. அதுக்கு தனி ஃபென்சிங் போட்டு பைப் லைன்லாம் போட்டு நல்லா வளமான மரம் தான் இருக்குது. அதில் மாமரமும் வச்சுருக்காங்க. அதை நோக்கி தான் நான் போயின்னு இருக்கிறேன். மிஸ் பண்ணுறாதீங்க. செங்கல்பட்டு மாவட்டங்களில் இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குதுங்க. அதனால் இடங்களை நாங்கள் கொடுக்குறோம், பயன்படுத்திங்க. இது பாருங்கள், ஆப்போசிட்டில் அந்த தேக்கு மரம் போ இருக்குது பாருங்கள். இதாங்க, இது மாதிரி வந்து ஒரு ஏக்கரில் வந்து ஃபுல்லாகவே செம்மரம், தேக்கு மரம், மா மகாக்கனி எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. மாமரங்களும் இருக்குது உள்ள. ஒரு நானூறு ஐநூறு மரம் இருக்குங்க. நானூறு ஐநூறு மரங்கள் வந்து இருக்கு இருக்குது. இந்த ஐந்து ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு இதில் இந்த ஒரு ஏக்கரில் ஃபுல்லாகவே மாமரங்கள் வருதுங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபீல்டு காட்டுறோம் பாருங்கள். இதாங்க அந்த மாமரத்தோப்பு. அருமையாக நல்லா மரங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஐநூறு மரங்கள் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஐநூறு மரங்கள் இருக்குது. இதுக்கு தனியாக பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இன்னொரு துண்டு ஒன்று இது அட்ஜாயிண்டில் வருதுங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து தேக்கு மரம், மாமரம் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது பாருங்க, அதுலேயும் எல்லா மரங்களும் வச்சுருக்குறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த ஒரு ஏக்கரில் இந்த மரங்கள் தாங்க வச்சுருக்குறாங்க. தேக்கு மரம், தென்னை மரம், மாமரம் எல்லா மரங்களும் ஐநூறு மரம் இருக்குது. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு ஓனர் வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. விலையை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரரூபா அவர் சொல்கிறாரு. குறைச்சி பேசினா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். சொத்து வந்து தெளிவாக இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சா பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஐந்து ஏக்கர் இருபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.